நீங்க கிரிக்கெட்டை விரும்புகிறீர்களா? அப்படியானால் IPL என்ற பெயர் உங்களுக்கு புதிதா இருக்காது. ஆனா நீங்க ஒருபோதும் யோசிச்சீங்களா, IPL ஏன் இவ்வளவு பிரபலம் ஆயிடுச்சு? இது இந்தியாவுக்கு என்ன கொடுத்தது? அது எப்படி மாறிக்கொண்டே வந்தது? இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எப்படி இருக்குன்னு. இரண்டாயிரத்தி எட்டுல பிசிசிஐ ஒரு புதிய யோசனை கொண்டு வந்தது. ஐம்பது ஓவர்ஸ் இல்லாம கம்மி நேரத்துல வேகமாக முடியும் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி. எட்டு அணிகள், ஒவ்வொரு அணியும் ஒரு நகரத்தை குறிக்கும். அதுவே IPL, Indian premier league. வேகமான ஆட்டம், நிறைய பவர் ஹிட்ஸ் மற்றும் முழுமையான என்டர்டைன்மெண்ட். IPL வந்ததும் இந்தியாவுல உள்ள இளம் வீரர்களுக்கு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. முன்னாடி ஆண்டு கணக்கா ரஞ்சி டிராபி விளையாடி சிறந்த வீரர்கள் தேர்வு செய்வார்கள். ஆனா IPL வந்ததுல பதினெட்டு முதல் பத்தொன்பது வயசு இளம் வீரர்கள் வேகமாக உலக வீரர்களுடன் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணம் ஹர்திக் பாண்டியா, ஜஸ்பிரித் பும்ரா, ரவீந்திர ஜடேஜா, ருத்ராஜ் கெய்க்வாட் போன்றவர்கள் எல்லாம் IPL மூலம் சாத்தியமாச்சு. IPL மட்டும் விளையாட்டு அல்ல, இந்தியாவின் பெரிய பொருளாதார இயந்திரம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் IPL ஒரு சீசனில் மட்டும் பிசிசிஐக்கு ஐந்தாயிரத்தி எழுநூறு கோடிக்கு மேல் வருமானம் கொடுத்தது. மேட்ச் நடக்கும் நகரங்களில் உணவகம், டாக்ஸி, ஹோட்டல் எல்லா இடத்திலும் அபார வளர்ச்சி. ஒரே சீசனில் லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகள். மேலும் IPL தன்னை டிஜிட்டலாக மாற்றிக்கொண்டது. ஓடிடி பிளாட்ஃபார்ம்கள், ஸ்மார்ட் கேமராஸ், பந்தின் வேகம், ஆட்டக்காரரின் புள்ளி விவரம் எல்லாம் இப்போ கணினி அனலிஸ்டிங் மூலம் பார்க்க முடிகிறது. ஆனா எல்லாம் எளிதா நடந்ததா? இல்ல. சில சீசன்களில் ஸ்பாட் பிக்சிங், அதாவது பந்தய மோசடிகள் நடந்தது. இதனால் சில அணிகள் தடை செய்யப்பட்டது, வீரர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். பின்னர் covid nineteen வந்தபோது போட்டி இந்தியாவிலேயே நடத்த முடியல. அதனால ஐபிஎல்லை uae நடத்த வேண்டி வந்தது. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல IPL பத்து அணிகளுடன் இன்னும் பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்குது. தொண்ணூறாயிரம் பேர் நேரிலே பார்த்தாங்க, கோடிக்கணக்கானோர் மொபைலில், டிவியில பார்த்தாங்க. அணிகள் தங்கள் சொந்த டிஜிட்டல் ரசிகர் கிளப்புகளை வைத்திருக்கின்றன. அதோடு பெண்களுக்கான W P L, women's premier league கூட வெற்றிகரமா நடக்குது. IPL இந்தியாவுக்கு ஒரு விளையாட்டு மட்டும் இல்ல, அது ஒரு கனவுகளின் மேடை. இளம் வீரர்கள் வளர்ந்தது, நாட்டின் பொருளாதாரமும் உயர்ந்தது. உலகமே இந்திய கிரிக்கெட்டை மரியாதையுடன் பார்க்க ஆரம்பிச்சது. இது வெறும் கிரிக்கெட் அல்ல, இது இந்தியாவின் வெற்றி கதை.